வாழ்க வளமுடன். இப்போ வந்து நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இரத்த சோகையை சரி செய்யறதுக்கும், மாதவிடாய் பிரச்சனையை சரி செய்யறதுக்கும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இடுப்பு வலி, முதுகு வலி, அந்த அந்த அடிவயிறு வலி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கிறது, நம்மளுக்கு இயற்கையிலே கிடைக்கக்கூடிய ஒரு மூலிகையை வச்சு இதை எப்படி சரி செய்யலாம் அப்படின்னு பார்ப்போம் வாங்க. அது இதுதாங்க அந்த மூலிகை. இது என்ன மூலிகைன்னு பார்க்குறீங்களா? கள்ளி, சப்பாத்தி கள்ளி அப்படின்னு பேர். இது கிராமங்களில் நாங்கள் வந்து சப்பாத்தி கள்ளி அப்படின்னு சொல்லுவோம். இதோட இலையை பார்த்தீங்கன்னா அப்படி ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும், இவ்வளோ இவ்வளோ பெருசுக்கு இருக்கும், நல்லா பெருசாகவும் இருக்கும். அது உடம்பு பூரா முள்ளாக தான் இருக்கும். அது சப்பாத்தி முள் அப்படின்னு சொல்லுவாங்க. மீன் முள் மாதிரி இருக்கும். தண்டுனா அவ்வளவுதான், தொலைஞ்சோம். அந்த அளவுக்கு வந்து பவர் உள்ள முள் இது, விஷம் மாதிரி உள்ளது. ஏன்னா அது குத்துனாலே வந்து உடனே வந்து ஒரு மூணு நாளையில் பழுத்து போயிடும். பழுத்து போய் அதை நம்ம வந்து ரொம்ப கவனமாக எடுக்கணும். நுணுங்கி போனாலே அது அப்படியே செப்டிக்காக ஆகிடும். உள்ளே போ அது பாட்டில் நழுவி போய்கிட்டே இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு வளவளப்பு தன்மையாக உள்ள செடி அந்த சப்பாத்தி கள்ளி செடி. இதை வந்து ரொம்ப பயம்பத்திரமாக நம்ம எடுத்தாலும், அதை வந்து வெட்டி எடுத்தால் கூட, அதில் உள்ள பழத்தை பறித்தா கூட ரொம்ப பயம்பத்திரமாக பறிக்கணும். அந்த அளவுக்கு அந்த பழத்துலேயும் முள் நிறையா இருக்கும். அந்த சப்பாத்தி கல்லிலையும் அந்த கள்ளி இலையிலையும் அந்த மாதிரி முள் இருக்கும். இப்படி அஞ்சு இவ்வளோ இவ்வளோ பெருசு, கையடம் கையடம் பெருசு இருக்கும். ஒரு கணுவுக்கு ஒரு இலை, ஒரு கணுவுக்கு ஒரு இலை இருக்கும். சப்பாத்தி கள்ளி எங்கெல்லாம் இருக்கும் பார்த்தீங்கன்னா, காட் காடு கரையோட இருக்கும். இந்த இது வந்து வறண்ட நிலங்களில் இருக்கும். அது வறண்ட நிலத்தில் இருந்தாலும் அது வந்து பசுமையாக தான் இருக்கும். எப்போ பார்த்தாலும் அது அதை பார்க்குறதுக்கு பசுமையாக தான் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு அது தண்ணியை வந்து அப்படியே சேகரித்து வச்சுருக்கோம். இந்த தண்ணி தண்ணியை சேகரித்து வச்சுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் கிராமங்களில் ஆறு குளம் இதில் பார்த்தீங்கன்னா பைப்பே போடாத காலங்களில் ஆற்றுல தண்ணி குடிச்சிருக்கிறாங்க. ஆற்றுல தண்ணி தூக்கி குடிச்சிருக்கிறாங்க மண்பானையில். அப்போ வந்து இந்த இலையை வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இலையை வந்து இந்த முள்ளை வந்து சீவி விடுவாங்க. அந்த இலையில உள்ள முள்ளை வந்து சுத்தமாக சீவி எடுத்துட்டு அந்த சதையை மட்டும் எடுத்து அந்த தண்ணிக்குள்ளே போட்டுருவாங்க. தண்ணிக்குள்ளே போட்டு ரெண்டு கலக்கு இப்படி கலக்கினாக்கா அதில் உள்ள அழுக்குகள், அந்த கிருமிகள் எல்லாத்தையும் அதை அப்படியே அப்படியே வண்டல் மாதிரி படிஞ்சு போயிடும் கீழே. அது படிஞ்சு போனதுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் வச்சுருந்தோம்னா அந்த தண்ணியை பார்த்தா நம்ம நிழல் வந்து அந்த தண்ணிக்குள்ளே தெரியும். அந்த அளவுக்கு அந்த தண் தண்ணி வந்து அவ்வளோ ஒரு க்ளீனாக போயிடும், சுத்தமாகிடும் அந்த தண்ணி. ஏன்னா அந்த தண்ணி வந்து அதில் உள்ள கிருமிகளை எல்லாத்தையும் அந்த அதில் உள்ள வளவளப்பு தன்மை, அந்த சப்பாத்தி கல்லில் கல்லில் உள்ள வளவளப்பு தன்மை வந்து அந்த க தண்ணியில் உள்ள கிருமிகளை எல்லாத்தையும் அப்படியே அதாவது அந்த கிருமிகளெல்லாம் இழுத்து அந்த வண்டல் மாதிரி கீழே அடியில் படிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் ஒரு துணியை போட்டு வடிகட்டி சாப்பிட்ருக்குறாங்க. அந்த காலத்தில் உள்ளவங்க ஆற்றுல ஓடுற தண்ணியை தூக்கி சுத்தம் பண்ணி சாப்பிட்ருக்குறாங்க. அது வந்து இந்த கள்ளி அந்த தண்ணியை சாப்பிட்றதுனால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உடம்புக்கு வந்து நல்லா குளிர்ச்சியும் கொடுத்துருக்கு, உடல் சூட்டையும் தணிச்சிருக்கு. இப்போ இந்த பழத்தை சாப்பிட்றதுனால பார்த்திங்கன்னா இடுப்பு வலி, இந்த முதுகு வலி, அடிவயிறு வலி, வெட்ட சூட்டு வலி, வெள்ளைப்படுதல் எல்லாமே முற்றிலுமே குணமாயிடும். இது வந்து ஆடு மாடுகள் இப்போ வந்து நான் கிராமங்களில் பிள்ளைங்க ஆடு மாடு ஓட்டிக்கிட்டு போகுதுன்னு வச்சிங்களேன், அப்போ வந்து இந்த சப்பாத்தி கல்லியை வந்து எடுத்து அப்படியே ரவுண்டாக கடித்து இதை ரவுண்டாக எடுத்து அப்படியே எடுத்துகிட்டு இந்த மேலே முள் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கீழே பில்லில் போட்டு நல்லா அப்படியே உரசினோம்னா அந்த முள் கொட்டி போயிடும். கொட்டி போனதுக்கப்புறம் அதை கடித்து சாப்பிட்றது. அதில் வந்து தொண்டை முள்ளுன்னு ஒரு முள் இருக்கும். இந்த மாதிரி உடச்சோம்னா இதுக்குள்ளே இந்த மாதிரி கலராக இருக்கும். இதுக்குள்ளே இருக்கிறத தான் சாப்பிட்றது. இந்த மாதிரி எடுத்து சாப்பிட்றது. இதை தான் எடுத்து சாப்பிட்ணும். இந்த ஓரத்தில் இருக்கும். அதுக்காக தான் இந்த பகுதியை வந்து அப்படியே கா இல்லை கத்தியை வச்சோ இல்லை பல்லாலையோ, அப்போ வந்து ஆடு மாடு மேய்க்க போகிறப்போ ஒரு குச்சை தானே ஒடிச்சிக்கிட்டு போகிறது, மாடு ஓட்டுறதுக்கு ஆடு ஓட்டுறதுக்கு அருவாள்லாம் கொண்டு போகிறதில்ல. அப்போ வந்து இந்த பகுதியை மட்டும் பல்லால் கடித்து இதை அப்படியே எடுத்து சாப்பிட்டோம்னாக்கா நல்லா இனிப்பு புளிப்பு இப்படி ஒரு மூணு சுவை சேர்ந்து துவப்பு இது எல்லாம் சேர்ந்து இருக்கும். அது சாப்பிட்றதுனால பார்த்தீங்கன்னா மலம் எப்பேரி பார்த்த அதாவது எப்படி எப்படி மலம் இருக்க முடியாமல் இறுகி போய் இருந்தால் கூட அது வந்து தாராளமாக வந்துடும். இந்த மலம் வந்து அந்த குடல்ல உள்ள கிருமிகளையும் கொண்டு வந்துடும், அழிச்சிரும். இதுனா சாப்பிடும்போது பாருங்களேன், நம்ம வெளியே போகும்போது அந்த சிகப்பு கலராகவே வரும். இந்த பழத்தை சாப்பிட்றதுனால சிகப்பாக அப்படியே அந்த சப்பாத்தி களி பழம் மாதிரியே சிகப்பு நம்ம எப்படி சாப்பிட்றோமோ அதே மாதிரி வரும். உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக உள்ளது. எந்த கிருமிகளுமே கிட்ட நாடாது. அந்த அளவுக்கு இதில் வந்து சத்துக்கள் இருக்குது. நம்ம உடம்புல உள்ள கிருமிகளும் அழைச்சிவிடும். நான் சொன்னது மாதிரி வெட்டச்சூடு, இந்த வெள்ளைப்படுதல், அடிவயிறு வரு வலி இது எல்லாமே முற்றிலுமே குணமாயிடும். கண்டிப்பாக நீங்கள் இது வந்து எங்கே கிடைச்சாலும் நீங்களும் இதை பறித்து பயன்பெறுங்க.
அதே மாதிரி எந்த தண்ணி குடித்தாலும் இதில் ஒரு துண்டி இந்த சப்பாத்தி கள்ளி இலைய அப்படியே கட் பண்ணி அந்த தண்ணிக்குள்ளே போட்டு சாப்பிட்டு பாருங்களேன். அது அதோடைய ருசியே வேறையாக இருக்கும். அது குடித்ததுக்கு அப்புறம் அப்படியே கண்ணெல்லாம் குளு குளுன்னு இருக்கும். உடம்புக்கும் நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்து வலிமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதை பயன்படுத்தி பாருங்கள். பயன்ப பயன்படுத்தி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது அப்படியும் சாப்பிட்லாம். நம்ம வந்து இதை பறித்து கொண்டு இந்த முள்ளெல்லாம் நீக்கி விட்டு ஜூஸாக வச்சு இதை வந்து வடிகட்டி விட்டு சாப்பிட்லாம். இதில் ஒரு சின்ன சின்ன இலையா, அதாவது விதையாக இருக்கும். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன சின்னண்டு விதையாக இருக்கும். அதெல்லாம் பொருள்படுத்துறதில்ல. நாங்கள்லாம் சாப்பிட்றது அந்த விதைய விதையோட தான் சாப்பிட்றது. சாப்பிட்றதுக்கு நல்லா ருசியாகவும் இருக்கும்.